ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. எதையுமே நீங்கள் போராடி வெல்லக்கூடிய அற்புதமான குணம் கொண்டவர்கள். உங்களுக்கு இந்த ஆண்டு சனியோட ஒரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நாலாம் இடத்துக்கு போகிறாரு. புதிய வீடு வாங்குறது, வீட்டுனால லாபம் வரக்கூடிய அற்புதமான காலமாக இருக்குது. அதே நேரத்தில் வருடத்தின் முதல் பகுதியில் குரு உங்களுக்கு ராசியை பார்த்து அதிர்ஷ்ட யோகத்தை பண்ணுறவர். எட்டாம் இடத்துக்கு குரு போய் சில சஞ்சலங்களை மட்டும்தான் ஏற்படுத்துவார். அதில் நீங்கள் கவனத்தோடு இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆண்டு பூரண வெற்றி அப்படிங்கிறது ராகு கேதுக்கள்னாலையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த வருட இறுதி வரைக்கும் உங்களுக்கு அவங்க முழு சப்போர்ட்டோடு இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை பற்றி விரிவாக ஐயா அப்போ சொல்லுவார்.
தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிக சிறப்பான ஆண்டுன்னே சொல்ல முடியும்.
இப்போ
காரணம் என்னன்னா, அவங்களுடைய ராசியாதிபதி போய் அஷ்டமத்துல உட்கார்றாரு வரக்கூடிய மே மாசம் இருபத்தி ஆறாம் தேதி அப்படின்னு சொன்னாலும், ஏழாம் இடத்துல உட்கார்ந்து என்ன கொடுத்தார்?
ம்
ஏழாம் இடத்துல உட்கார்ந்து பல பேருக்கு பண இழப்பீட கொடுத்துட்டார். காரணம் என்னன்னா, மூன்றாம் இடத்துல சனி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ராகு. இப்ப வந்து சனி என்பது வந்து பார்த்தீங்கன்னா குடிகாரன்னு வச்சுக்கோங்களேன். சனிங்கிறது அதனால தான் இப்ப பாண்டிச்சேரி ஸ்டேட் இருக்கு இல்லையா? பாண்டிச்சேரி ஸ்டேட் வந்து ஏன் வந்து குடிப்பழக்கத்துக்கு ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொன்னா, அங்கதான் திருநள்ளாறு இருக்கு.
ம் கண்டிப்பாக.
புரியுதுங்களா? அப்ப சனி வந்து குடிகாரன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குடிகாரனை பாம்பு கடிச்சிட்டா என்ன ஆகும்?
ம் ஆ ஒன்றும் தெரியாது.
அவனுக்கு என்ன தெரியும்? ஒண்ணும் தெரியாது. அதே மாதிரி சனியோட சேர்ந்து ராகு பகவானும் சேர்ந்து வக்ரகாலம், சனி வக்ர காலத்துல பல பேருக்கு பண இழப்பீடு செஞ்சுட்டார்.
பல சோதனைகள் கொடுத்துட்டார்.
அவன் பல சோதனைகள் கொடுத்துட்டார். ஏழாம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்திருந்தும் பல இழப்பீடுகளை செஞ்சுட்டாரு.
ம்
நம்பிக்கை துரோகம், அதாவது வீண் மன உளைச்சல், வீண் அலைச்சல், பண இழப்பீடு, வெளிநாட்டு பயணத்துல நஷ்டம் அப்படிலாம் கொடுத்துட்டார். அதனால அஷ்டமத்து குருவுல அதெல்லாம் சரி செய்வார். அதனால குரு பகவான் அஷ்டமத்துல அமர்வது என்பது மிகப்பெரிய லாபமே, பெரிய நஷ்டத்தை, ஆமா பெரிய நஷ்டத்தை தரமாட்டார்.
ம் ராசி அதிபதி உச்சம் பெற்றாரு. ம் ம்
அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு போவாரு. அதனால குருவால மிகப்பெரிய பாதிப்பு இல்லை. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் என்ன என்ன பண்றாரு அப்படின்னா மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு போறார். நாலாம் இடத்துக்கு போகும்போது இவருடைய மனையில் தான் அவர் உட்கார போறார். அப்ப குரு பகவான் வழிபாட்டை செய்தா சனி நான்காம் இடத்துல புதுசா வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பை கொடுப்பாரு, புதுசா மண்மனை வாங்குறதுக்கு வாய்ப்பை கொடுப்பாரு, நிலத்தை அளந்து புதுசா வந்து வேலி போடுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாரு. இப்படி மண்மனை யோகத்தை கொடுத்து தாயாருடைய உடல்நிலையில் மட்டும் கவனம் செலுத்தணும்.
ம்
தாய் வழி பாட்டியோட உடல்நிலையை கவனம் செலுத்தணும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கிறதால தந்தை வழி பாட்டி மரணிப்பதற்கு கூட வழி ரொம்ப ஏஜ்டா இருந்தா அது ஓல்ட் ஏஜ்ல தான், அவங்க வயது மூப்பின் காரணமாக இறப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ஓ ஓகே. ம் ம்
மற்றபடி வந்து துர்மரணமோ அப்படிலாம் நடப்பது வாய்ப்புகள் இல்லை.
வாய்ப்பில்லை.
அதனால இந்த நேரம் இப்போ பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டுகள்ல மூன்றாம் இடத்தில் சனி இருந்து பல்வேறு துன்பங்களை கொடுத்தார். நான்காம் இடத்துல சனி வந்து வீடு கட்ட வைக்க போறார்.
ம் ஒரு அதிர்ஷ்டம்.
மனை வாங்க போறவராரு. பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாரு. வேலை வாய்ப்பை கொடுத்து அலைச்சல்களை கொடுப்பாரு. வேலை வாய்ப்பை கொடுத்து வருமானத்தில் வருமானம் வருது, வேலை வந்தது, ஆனால் நான் வெளியூரில் வேலைக்கு இருக்கேன், ரொம்ப தூரம் பயணம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுவார். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, இப்போ வாய்ப்பை கொடுக்க போறாரு. வாய்ப்பின் மூலியமாக அலைச்சல், சில மன உளைச்சல் இருந்தாலும் புதிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா ரெண்டாம் இடத்துல வந்து அமர போறார். அதே போல் கேது பகவான் எட்டாம் இடத்துல போய் அமர போறார். இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில இந்த கணவன் மனைவி பிரச்சனை, அதேமாதிரி குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, இந்த காதல் பிரச்சனை இப்படிலாம் கொடுத்தாலும் ஆரம்பத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் பழைய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு கஷ்டம்லாம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தவரை ஒரு கோல்டன் இயர் தான் சொல்ல முடியும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த கோல்டன் இயரில் என்னப்பா அவங்களுக்கு பரிகாரம், இந்த தடையெல்லாம் உடைச்சி வரக்கூடிய பழைய பிரச்சனைலாம் சரி பண்ணிக்கணும் அப்படின்னா அவர்கள் பொதுவாகவே இந்த ஆண்டை பொறுத்தவரை மகான்கள் வழிபாடு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராகவேந்திரர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். புவனகிரி போங்க, ராகவேந்திரர் பிறந்த ஊர். அங்கே ராகவேந்திரர் பிறந்த ஊரில் புவனகிரியில் போய் ஓம் ஸ்ரீ பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாயஷ பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே நமக அப்படின்னு அவர் ஸ்லோகம் சொல்லுங்க. அதுமாதிரி ஆந்திரா போய் மந்திராலயம் போங்க. ராகவேந்திரர் வழிபாடு வியாழக்கிழமை காலையில், ஏன்னா ஒவ்வொரு நாளும் வேற மாதிரி தொடங்கும், ஆனால் வியாழக்கிழமை மட்டும் காலையில் யமகண்டத்தில் தொடங்கும். யமபயத்தை நீக்கக்கூடிய மகான் வழிபாட்டுக்கு உகந்த நாள் அந்த குரு நாள் வியாழக்கிழமை. அதனால் காலையில் வியாழக்கிழமை காலையில் ஆறு டு ஏழரை ராகவேந்திரர் வழிபாடு செய்யுங்க. இந்த ஆண்டு பழைய, அதாவது கடந்த ஆண்டில் விட்டு போன அத்தனை துன்பங்களும் நீங்கி இந்த ஆண்டு வெளிச்சம் பிறந்து சுபிட்சம் பிறக்கும் ஒரு அற்புதமான ஆண்டு தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு வீடு, வாகனம், மண் மனையில் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக ராகவேந்திரர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் சுகத்தையும் உங்களுக்கு அதிகமாக வாரி வழங்க போகிறாரு அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காரு. அதனால் நீங்கள் ராகவேந்திரர் வழிபாடு வியாழக்கிழமையில பண்ணுங்கள், வெற்றி வாகை சூடுங்க. ஐயா நீங்கள்
தனுசு ராசிய பொறுத்தவரைக்கும் இப்ப பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஏழாம் வீட்ல வந்து குரு பகவான். அவரு ஏழாம் வீட்ல இருந்துட்டு அவர் ராசியவே அவர் பார்க்குறது வந்து ஒரு யோகமான விஷயம் தான். ஆ அது வந்து மிக வாழ்க்கையில வந்து ஒரு தெளிவு குடுக்கும் அவங்களுக்கு. எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றத்தையும், முன்னேற்றத்தையும் தெளிவு குடுக்கும். அதே நேரத்தில மூணாம் இடத்துல இருக்கிற ராகு, அதுவும் வந்து ஒரு பெ பெனிஃபிஷியலான விஷயம். ஒன்பதாம் வீட்ல இருக்கிற கேது மட்டும் தந்தை உடல்நிலை பாதிப்பு, அ வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகள், சிக்கல்கள், அ இந்த மாதிரியான விஷயம், பிதிரு வழி சொத்து பிரச்சனைகள், இந்த மாரி விஷயங்கள குடுத்தா குடுக்கும். அதனால வந்து குருவோட சஞ்சாரம் ஜூன் மாதம் வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால பெருசா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரத்தில எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பரவால்ல. அ ராகுவோட சஞ்சாரம் வந்து அ மூன்றாம் இடத்துல வருடம் முழுவதுமே இருக்கிறதுனால எல்லாத்தையுமே சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய காலகட்டமா தான் இருக்கும். நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிற சனியால மட்டும் தாய் உடல்நிலை பாதிப்பு, வீடு, வாகனம், சொத்து தொடர்பான விஷயங்கள சின்ன சின்ன பாதிப்புகள், சிறு சிறு விபத்துக்கள் வருவது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து அந்த விஷயத்துல கொஞ்சம் நம்ம கவனமா நடந்துக்க வேண்டியதா இருக்குது. அ பெருசா பயப்பட வேண்டாம். ஏன்னா வருடத்துல ம ஜூன் மாதம் வரைக்குமே குருவோட பார்வையிலேயே ராசி இருக்கிறதுனால பெரிய அளவு எந்த பாதிப்பும் இல்ல. அதுக்கப்புறம் எட்டாம் இடத்துக்கு போனாலும் அது உச்ச வீடு அப்படின்றதுனாலயும் பெருசா அஃபெக்ட் ஆகாது. அ இந்த வருடம் முழுவதுமே ஒரு நல்ல யோகம் அ பெறக்கூடிய காலகட்டம் தான். எது இது ஏதாவது வந்து தைரியம் ஒருத்தருக்கு வந்து தைரியம் மட்டும் இருந்துச்சுன்னா, எந்த விஷயத்திலயும் அவங்க வெற்றி பெற்றுருவாங்க. அ எத்தனை தடைகள் ஒரு பிரச்சனை வந்தாலும் அத தாண்டி ஜெயிச்சுருவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அத வந்து குடுக்குறது மூணாம் இட ராகு அப்படின்னும்போது பெருசா பயப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா, ஆ வ வாரத்துக்கு ஒரு முறையாவது வந்து அவங்க மத அவங்க அம்மாகிட்ட வந்து கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது. முதல் தடவ பண்ணும்போது அவங்களுக்கு ஸ்வீட்டு, ஆ புடவ அந்த மாதிரி எடுத்து குடுத்துட்டு கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது வந்து, அ அவங்களுக்கு இந்த வருடம் ஃபுல்லாவே ஒரு அற்புதமான விஷயத்த குடுக்கக்கூடியதா இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு பூரண அருளை கண்டிப்பாக கொடுக்கும். தாயாரோட ஆசீர்வாதம் அவசியம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் தாயாருக்கு சேவை செய்யுங்க. தாயாருக்கு ஏதாவது ஸ்வீட்டு, அவங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு நகையோ புடவையோ இப்படி நீங்கள் எதுனாலும் நீங்கள் அவங்களுக்கு எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க மனசு சந்தோஷப்பட்டு முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு தாயாரால் கிடைக்கும். அது உங்களுக்கு பெரிய பாதுகாப்பை கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த குரு பலத்தினால பெரிய அதிர்ஷ்ட யோகங்கள் காத்திருக்கு. கண்டிப்பாக அதை அனுபவிக்க போகிறீங்க. ஐயா நீங்கள் சொல்லுங்கள்.
ம். அன்பு உள்ளம் கொண்ட தனுசு ராசி அன்பர்கள். அதாவது நமக்காக விஷயத்தை ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும்னா அவங்களால முடியாது. அவங்கள சார்ந்தவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னா உடனே சாதிச்சிருவாங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த தனுசு ராசி அன்பர்கள். அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இது களத்திர சா களத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அது கேந்திராதிபத்திய தோஷம் தான். அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று பொருளாதாரம், இல்லை குடும்பம். அதில் ரெண்டுத்தையும் குழப்பங்கிட்டு ரெண்டுத்தையுமே கைவிடக்கூடிய சூழ்நிலை தான். இப்போ இந்த காலகட்டத்தில் சுகஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்வது, வீடு பழுதுபடுவது, வாகனம் பழுதுபடுவது, இதில் அதில் வந்து பயணத்தில் ரொம்ப சிக்கல், எதுவுமே அவங்க நினச்ச மாதிரி எதுவுமே நிறை நிறைவேற முடியாத ஒரு சூழ்நிலை, சுகஸ்தானம் கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை தான். அந்த குருவினுடைய ஜூன் மாதத்திற்கு அப்புறம் குரு பெயர்ச்சி உச்சமாகி சனியை பார்ப்பது, இதுவரை பழையதா பழைய வீடுகளை புதுப்பித்துக் கொள்வது, வண்டி வாகனத்தை சரி செல்வது சரி செய்து கொள்வது, வாகனத்தை புதுசாக வண்டி வாகனம் அமைவது, இது போன்ற காலநிலையெல்லாம் ஏற்பட போகுது. அதில் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் கேது சஞ்சாரம் செய்வது பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லலாம். இவர்களுக்கு பரிகாரமும் அந்த கேதுக்கான பரிகாரமாக சிவாலயங்களில் பூஜைக்குரிய பொருட்களை தானமாக, அதாவது இவங்க கையால் வாங்கி கொடுப்பதில் இது ஒரு சிறந்த பரிகாரம். மூன்றாம் இடத்துல ராகு, அந்த மன தைரியம், மன அந்த ஒரு மிக சக்தி கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த தெம்பு கிடச்சிக்கிட்டே இருக்கும். மேலே மேலே அந்த தெம்பு நாளைக்கு அவங்களுடைய பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய சக்தி. ஏன்னா உபஜயஸ்தானம் என்பது ஒவ்வொருத்தருக்கும் முக்கியமானது. எதை இழந்தாலும் என்னால் திரும்ப அடைஞ்சிட முடியும், எதை போனாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய பாவகம் அந்த இடத்துல ராகு இருப்பது தெம்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவங்க அங்கே பூஜை பொருட்கள் தானமாக கொடுக்கும் பொழுது இவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பாக கிடைக்கும். நல்லது.
தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையை ராகு கொடுத்துக்கிட்டே இருக்கார். நீங்கள் கோயில்களுக்கு பூஜை பொருட்களை வழங்குங்க. உங்களோட கஷ்டங்கள் கண்டிப்பாக அது தீரும். போக்குவரத்துகளில் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் கவனமாக இருங்க. வீடை புதுப்பிக்கிறது, புது வாகனம் மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக அமையும். இந்த வருடம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் இருக்கணும் அப்படின்னா ஐயா சொன்ன பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். உங்களுக்கு எழுபது சதவீத யோக பலனை, அடுத்து உங்களோட முயற்சினால் முப்பது சதவீதம் கண்டிப்பாக உயர்வான ஒரு பலன்களை அடைய முடியும். நூறு சதவீத பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்த்துக்கள்.